இன்னைக்கு டிஆர்பி ராஜா பேசியிருக்காரு, தொழில்துறை அமைச்சர், சாராய வியாபாரி பாலோட மோவன், இந்த ஒரு சாராய வியாபாரி தான், அதனாலதான் தொழில்துறை அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அரசே சாராயம் வைக்கிறதானே மூலதன முக்கிய தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த தொழில் செய்யற அரசுக்கு தொழில்துறை அமைச்சரா ஒரு சாராய வியாபாரியோட பையன், சாராய வியாபாரி, இவர் தானே வந்தாகணும், அதுதானே முறை. நீங்க அவர் பேசுறாப்புல, நமக்கு மற்ற மாநிலங்களோட எல்லாம் போட்டி கிடையாதான், நம்ம வந்து வெளிநாடுகளோட தான் போட்டியாம். இவங்க வந்து வளர்ந்த நாடுகளோட எல்லாம் போட்டி போட்டு என்னத்துல போட்டி போட்டு கிழிச்சிங்க நீங்க. உங்க மோரையை நம்பி ஒரு பையன் இங்க வந்து முதலீடு போட மாட்டேங்கிறான். ஒரு கூகுள் கம்பெனி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தன் சிஇஓவா இருக்கா சுந்தர் பிச்சை, இங்க முதலீடு போட முடியாதுன்னு ஆந்திராவுக்கு போறாங்க. ஆந்திராவோட மூலதனம் இன்னைக்கு 25% தாண்டி போயிடுச்சு. குஜராத் 9% தாண்டி போயிடுச்சு. உத்தரப்பிரதேசம் 12% தாண்டி போயிடுச்சு. தமிழ்நாடு 4% நக்கிக்கிட்டு கடைசியில தொங்கிட்டு கிடக்கு. வெக்கமா இல்ல? நாங்க வந்து வெளிநாடுகளோட போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்த வெளிநாடுல போட்டி போட போறீங்க? டூர் என்ன போடலாம், வாடகை சைக்கிள் ஒண்ணு எடுத்துக்கிட்டு வட்டா சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கலாம். நம்ம பொம்மையை தான் எங்க இப்படி சில்லு கொடுக்க சொன்னாலும் கொடுக்கும், இப்படி கொடுக்க சொன்னாலும் கொடுக்கும். எங்கேயோ முதலீடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடு நாடா சுத்த வேண்டியதுதான். என் புருஷனும் கச்சேரிக்கு போறான்னு கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த கதையா இவர் தான் எங்க கூப்பிட்டாலும் வராரு, எப்படி சில்லு கொடுக்க சொன்னாலும் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த இவ்வளவு கடன் வாங்கியிருக்கு, இந்த துறையில இவ்வளவு ஊழல் அப்படின்னு ஆதாரத்தோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்களை சந்திச்சு டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுத்திருக்காரு. இந்த டீட்டெயில் எல்லாமே ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் டீம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு சரியான முறையில் விசாரணை அப்படிங்கிறது செய்யப்பட்டால் படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. பின்னால நாமளும் அதை தொடர்ந்துகிட்டே துரத்திக்கிட்டே போவோம். விசாரிக்கப்பட்டால் இந்த குடும்பத்தோட, நான் ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, ஏலக்காய் எஸ்டேட்ல ஒரு ரைடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தொடங்கி புட்டிச்சிங்கன்னு வச்சுக்கீங்களேன், தமிழ்நாடு முழுக்க இல்ல, இந்தியா முழுக்க இல்ல, உலகம் முழுக்க பல நாடுகள்ல முதலீடு அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் தூக்க முடியும், இந்த குடும்பத்தையே தூக்கலாம். ஏது இவ்வளவு காசு? சபரீசன் என்ன பெரிய மைசூர் மகாராஜா பேரனா? நாடு நாடா சுத்துறதுக்கு ஏது காசு? இன்பநிதி நேற்று பெய்ந்த மழையில் இன்று முளைத்த காளான் சின்னதின் சின்னது. இன்னைக்கு சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி தயாரிக்குது. கேட்டா அப்பாவோட கம்பெனி. அப்பாவுக்கு ஏது காசு? அது தெரியாது. தாத்தாவுக்கே கார் வாங்கி கொடுக்குறாப்லையா இவரு. எவ்வளவு கேப் ஓட்டுறாங்க பாருங்க நம்ம காதுல. இந்த விசாரணை எல்லாமே சரியா நடக்குமா அப்படின்னா சாதாரணமா கேட்டா நடக்காது, இதெல்லாம் எங்கெங்க ஆக போகுது அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். பட் இது தேர்தல் நேரம், நடவடிக்கை இருக்கும். இல்லாட்டி சாதாரணமா இது புகைய வேண்டிய அவசியம் இல்லை, சத்தம் போடாம கொடுக்கப்பட வேண்டிய விஷயமாவே இருந்திருக்கும். இதன் அடிப்படையில் இது வெளியில கொண்டு வரப்படுது அப்படின்னா நிச்சயமா ஒரு பெரிய ரெய்டு தமிழ்நாட்டுல இருக்கு. சரியான விசாரணை அப்படிங்கிறது முறையா செய்யப்பட்டா ஸ்டாலினையே தூக்கலாம், அந்த அளவுக்கு ரெக்கார்டு இருக்கு.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த 5 லட்சம் கோடி கடன் ஒவ்வொரு தமிழ்நாட்டோட குடிமகன் தலையில தான் விடியும். வருடத்திற்கு 65,000 கோடி ரூபாய் வட்டி கட்டக்கூடிய கேவலமான ஒரு திவால் நிலைக்கு தமிழ்நாடு அரசு போயிருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை புது ஓய்வூதிய திட்டமா ஒண்ணு மாத்தி அறிவிச்சிருக்காங்க. அது அரசு ஊழியர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை தான் தர முடியாது. இப்ப லேப்டாப் 4 வருஷமா நிறுத்தி வச்சுட்டு இன்னைக்கு அப்படியே தள்ளுறாங்க. பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட லேப்டாப் கூட நிறுத்தி வச்சுட்டு கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் இயருக்கா, செகண்ட் இயருக்கா, தேர்ட் இயருக்கா, எந்த விதமான தெளிவும் இல்லை. ஏன்னா இது எல்லாமே தேர்தலை கருத்தில் கொண்டு வாக்களிக்கக்கூடிய மாணவர்களுக்காக கொடுக்கப்படுது. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கொடுத்தா அவன் ஓட்டு போடுற வயசு வரல, காலேஜ் பசங்களுக்கு கொடுத்தா ஓட்டு போட்டுருவான்ல, இளைஞர்களோட வாக்கு விஜயை நோக்கி போகுதே, லேப்டாப் கொடுத்தா விலைக்கு வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இதெல்லாம் ஓட்டுக்காக கொடுக்குற பணம் மாதிரி தான். பட் இவர்களுடைய அந்த பொய் பித்தலாட்ட வியாபாரம், தேர்தல் கால சலுகைகள் அப்படிங்கிறது வெல்லாது. அந்த அளவுக்கு தமிழக மக்கள் முட்டாள் இல்லை. ஸ்டாலின் உள்ள போவாரா அப்படிங்கிற அந்த பொன்னாளுக்காக நாமளும் காத்துக்கிட்டு இருப்போம். தொடர்ந்து பேசுவோம்.